இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதன் மூலமாக பல அற்புதமான தகவல்கள் இறைவனுடைய அருளாக வந்து சேரும். பிராமணன் என்றால் என்ன? பிரம்மம் ஆனவனே பிராமணன். பிரம்மம் என்றால் தந்தையானவன் என்று பொருள். தந்தை தன்னுடைய வழி நடத்துவதனால் தன்னுடைய மக்களை பாதுகாப்பாக அழைத்துச் செல்வார். வாழ்விற்கு தேவையான அறிவினை பல வகையில் தன்னுடைய மக்களுக்கு புக்கு புகுத்தி அவர்களை சிறந்த முறையில் வாழ்வதற்கு தேவையான ஒரு வழிகாட்டுதலை செய்பவரே ஒரு சிறந்த தந்தையாக இருக்க முடியும். அந்த வகையில் இருப்பவரே பிரம்மம் ஆகிய பிராமணனாக இருப்பவர். இந்த பிரம்மம் தந்தை, தந்தையாக இருக்கக்கூடிய கடனும் பொறுப்பும் இதுவே ஆக இருக்க முடியும். தந்தையானவர் தன் மக்களிடத்தில் அன்பும் பொறுமையும் இதையே செயல்படுத்துவார். இது அல்லாது கர்வத்தையோ ஆணவத்தையோ தற்பெருமையோ அவர் காட்ட மாட்டார். ஏனென்றால் அவர் தந்தையானவர். இதனால் இந்த அளவில் மக்களிடம் யார் வந்து பொறுமையாகவும் அறிவுபூர்வமாகவும் அன்புடனும் செயல்படுகின்றார்களோ இவர்களெல்லாம் பிராமண வகையில் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். மேலும் ஆணவம், கர்வம், இந்த மாதிரி துஷ்டத்தனம், எகத்தாளம் போன்ற வார்த்தைகளை பேசாது அறிவுபூர்வமாக அன்போடு இருப்பவர்கள் யாவருமே பிராமணர்களாக இருக்க முடியும். பிராமணர்களை மூன்று வகையாக பிரிக்கலாம். சித்தாந்த பிராமணன், வேதாந்த பிராமணன், பட்டறிவு பிராமணன். இது என்ன சித்தாந்த பிராமணன், வேதாந்த பிராமணன், பட்டறிவு பிராமணன் என்றால், வேதாந்த பிராமணன் என்பதுதான் நீங்கள் மக்களிடத்தில் பார்க்கின்றவர்கள். இவர்கள் முப்புரி நூல் அணிந்து வேதம் படித்து வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கின்ற விஷயங்களை அறிந்து அதன்படி நடக்க வேண்டும் என்று நடப்பவர்கள். சித்தாந்த பிராமணன் என்பது சிறு வயதின் முதலாக யோகம், தவம், தியானம் எல்லாம் செய்து தன்னுடைய சூரிய சந்திர அக்னி கலைகளை ஒன்று கூட்டி ஒரு புள்ளியில் குவித்து தன்னுள் ஜோதி சுடரை பார்த்து பிரம்மமாக ஆனவர்கள். இவர்கள் எப்போதும் தெளிந்த ஞானத்துடனும் அறிவுடனும் அமைதியும் பொறுமையும் கருணையும் கொண்டு விளங்கியிருப்பவர்கள்.
இவர்கள் பிராமண வகையில் உயர்ந்த தத்துவமாக இருப்பவர்கள். பிராமணர்களின் முறைக்கு எல்லாம் இவர்கள் வழிகாட்டும் தத்துவத்தையும் பெற்றவர்கள். வேதாந்த பிராமணனுக்கும் இவர்கள் நல்ல ஒரு விளக்கத்தையும் நல்ல ஒரு வழிகாட்டுதலையும் தரக்கூடிய சித்தத்தை உடையவர்கள் இவர்கள். இதனால் சித்தாந்த பிராமணன் எப்படி என்றால், பட்டறிவு பிராமணன் என்பது வாழ்க்கையில் பல்வேறு அனுபவங்களை அடைந்து அதன் மூலமாக தெளிவு பெற்று எது சரி எது தவறு என்பதை உணர்ந்து தெளிந்த வாழ்க்கையில் யாருக்கும் எந்த துன்பமும் தராத தன்மையில் தன்னை மாற்றி அமைத்து கொண்டு மக்களுக்கு தொண்டு செய்து வருவது பட்டறிவு பிராமணனாக பெயர் பெறுகிறார். இந்த வகையில் ஒரு இந்த வகையில் பல பல பேர் இன்று சிறந்த ஒரு பிராமண தத்துவமாக வாழ்ந்து கொண்டு வருகிறார்கள். இவைகளை அல்லாது இயற்கை பிராமணன் என்ற அடிப்படையில் பிறவிலேயே ஒரு ஒரு சிறந்த சிந்தனையும் தெளிவும் அன்பும் கருணையும் ஆக வாழ்பவர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் இவர்களுக்கு எந்த யோக மார்க்கமோ பட்டறிவோ வேத படித்தோ எதுவுமே இவர்களுக்கு தெரியாது. இவர்கள் இயற்கையிலேயே ஞானமுடையவர்களாக, அன்புடையவர்களாக, கருணை உடையவர்களாக, எல்லாரிடத்திலும் பற்றுடையவர்களாக, எல்லாரிடத்திலும் ஒரு தெளிவான ஒரு பாதையை காட்டுபவர்களாக இருப்பார்கள். இவர்கள் இயற்கையாகவே பிராமண தத்துவமாக இருப்பார்கள். இவர்கள் தங்களை எந்த விதத்திலும் அடையாளமும் செய்து கொள்ள மாட்டார்கள். பிராமணன் என்பது ஜாதியே அல்ல, இது ஒரு தனி மனிதனின் தகுதியாகும். யாரெல்லாம் உண்மையிலேயே பிராமணர்களாக வாழ்கிறார்கள் என்பதை பார்ப்போம். தன் மக்களுக்காக, அவர்கள் வாழ்வியலுக்காக ஒரு சிறந்த ஒரு நெறிமுறையுடனும் ஒரு தெளிவான ஒரு பாதையுடன் மக்களிடத்தில் ஒரு நன்மையை கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்று ஒரு ஒரு கொள்கையோடு மற்ற மக்களை யாரையும் துன்புறுத்தாது, மன வருத்தம் பட வர அளவிற்கு பேசாது, மிகுந்த தெளிவான அறிவோடு தன் மக்களுக்கான உரிமைகளை வாங்கி கொடுப்பவர், எந்த விதமான சுயநலமும் இல்லாமல் இருப்பவர். இப்படி அரசியல் வாழ்வியல் வாழ்ந்து எளிமையாக வாழ்ந்து எளிமையாக அவர் மக்கள் தொண்டே இறை தொண்டு என்று இருந்து வாழ்ந்து மறைபவர்கள் ஒவ்வொருவருமே பிராமணர்களே. இவர்களில் நமக்கு ஒரு ஒரு நல்ல உதாரணங்களாக காமராஜர், கக்கன் போன்றவர்களெல்லாம் நாம் சொல்லலாம். இவர்கள் எப்போதும் எந்த விதமான சூழ்ச்சி செய்யாதவர்கள், அன்புமயமாக வாழ்ந்தவர்கள், எளிமையாக வாழ்ந்தவர்கள். இந்த அடிப்படையில் இவர்களை பிராமணர்களாக நாம் சொல்லலாம். இதே போன்று இன்றும் அரசியல் அவர்கள் இருந்தார்களானால் அவர்களும் பிராமணர்களே ஆவார்கள். யாரையும் நோகடிக்கக்கூடாது. இது மிக மிக முக்கியம். இது அன்புமயமாக வாழ வேண்டும். அறிவுமயமாகவே ஒவ்வொரு விஷயத்தையும் தெளிவான பாதையில் மக்களை அழைத்துச் செல்ல வேண்டும். இது ரொம்ப முக்கியமான விஷயமாகும். மேற்கொண்டு இன்று பலர் சைவ உணவு சமைத்து பசிப்பிணி தீர்க்கிறார்கள். ஓஹோ, தனக்கு வியாபாரமாக இருந்தாலும் மக்கள் மத்தியில் இந்த உணவை ஒரு புனிதமான ஒரு செயலாக, ஒரு வழிபாடு போன்று மாதிரி இதை வியாபாரமாக செய்து தன்னுடைய வாழ்க்கை பாதையை கடக்கின்றார்கள். இப்படி அந்த உணவிற்கு தேவையான அளவிற்கு உள்ள ஒரு பொருளாய் ஈட்டிக்கொண்டு பசிப்பிணி ஆற்றுகின்றவர்கள், நல்ல சுவை கொடுத்து சைவ உணவு மட்டுமே கொடுத்து வாழ்கின்றவர்கள் ஒரு பிராமணர்களே. ஏன் என்றால் இவர்கள் ஒரு மற்ற உயிர்களை காக்கின்றவர்களாக இருக்கின்றார்கள். இது பிராமண தத்துவத்தில் வருகின்றது. இந்த வகையில் நல்ல மாணவனை உருவாக்கி அந்த மாணவனை மேம்படுத்தி கடைசி வரையும் அந்த மா மாணவனுடைய வளர்ச்சிக்கும் அவன் அடையக்கூடிய வெற்றிக்கும் உறுதுணையாக இருக்கின்ற ஆசிரியர்கள் ஒவ்வொருவருமே பிராமணர்களாக இருக்கின்றார்கள். பிராமணன் என்பது தனிப்பட்ட தகுதியே அன்றி இது ஜாதி அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் இந்த வகையில் யாரெல்லாம் என்று பார்த்தால், மக்கள் உடல்நலம் குன்றி மனம் வருந்தி தன்னிடத்தில் வருகின்ற நோயாளிகளை வைத்தியம் செய்கின்றவர்கள் எளிமையான முறையில் எளிமையான அளவிற்கு அவர்களிடத்தில் கிடைக்கின்ற பொருளாதாரத்தை கொண்டு அந்த வைத்தியத்தை செய்து அவர்களை பக்குவப்படுத்தி அவர்களுக்கு உணவு முறைகளை எல்லாம் சொல்லி கொடுத்து அவர்களை காப்பவர்கள் இவர்களும் பிராமணர்களே. முப்புரி நூல் என்பது சூரிய சந்திர அக்னிகளை ஒன்று கூட்டி ஒரு நூலாக போட்டிருப்பதாக கொள்வதாகும். இது வேதத்தின் அடிப்படையில் சொல்லப்பட்ட விஷயத்தின் அடிப்படையில் இவர்கள் பிராமணர்களாக தன்னை ஆக்கிக் கொள்கிறார்கள். மந்திரங்களை சொல்லி இவர்கள் இதுக்கான வழிமுறைகளை கையாள்கிறார்கள். இப்படிப்பட்டவர்கள் எப்போதும் அன்புமயமாகவும் அறிவுமயமாகவும் இருக்க வேண்டும். இவர்கள் எந்த காரணத்தை கொண்டும் சூது செய்யவோ ஆணவமோ கர்வமோ கொள்ளக்கூடாது. இப்படிப்பட்டவர்கள் எல்லோரையும் அன்பு வழியில் கொண்டிருந்தால் இவர்கள் உண்மையிலே பிராமணனாக இருக்கின்றார்கள். இப்படி அல்லாது கர்வத்துடனும் எகத்தாளத்துடனும் நான் ஒரு பிராமணன் என்று சொல்லிக் கொள்பவர்கள் பிராமணனே அல்ல என்பதுதான் உண்மை. அனைத்து மக்களுக்கும் தந்தையாகிய பிரம்மனை போன்று யாகம் வளர்ப்பதினால் பிராமணன் என்று கருதுகிறார்கள். இருக்கட்டும். இந்த வகையில் இவர்கள் பிரம்மாவை போன்றே எளிமையாகவும் அன்புடனும் சாந்தமாகவும் இருக்க வேண்டும். இப்படி இருந்து விட்டால் இவர்கள் பிராமணர்கள். அதை அல்லாது இந்த யாக வேள்வி வளர்க்கின்றேன் என்றும், நான் ஆலயங்களுக்கு சென்று கோயில் இறைவனிடத்தில் நான் அருகில் இருக்கின்றேன் என்று கர்வம் கொண்டும் எகத்தாளத்தும் கொண்டும் மற்றவர்களை அலட்சியமாகவும் உதாசீனப்படுத்தியும் இவர்கள் பேசுவார்களானால் இவர்கள் பிராமணர்கள் அல்ல. எப்போது அனைத்து மக்களிடத்திலும் அரவணைத்து அன்புமயம் காட்டி அறிவுபூர்வமான விஷயங்களை எடுத்துரைத்து சொல்கின்ற ஒவ்வொரு ஆலயத்தின் அர்ச்சகர்களாக இருக்கட்டும், யாகம் வளர்ப்பவர்களாக இருக்கட்டும், உண்மையிலே இவர்கள் சிறந்த பிராமணர்களாக இருக்கின்றார்கள் என்பது உண்மையாகும். இந்த வகையில் பிராமண தத்துவம் என்பது
ஆச்சாரிய தத்துவத்தில் இருந்து வழிகாட்டுகின்ற நடைமுறையை பின்பற்றுவதாகும்.
இது ஜாதி என்று உருவாக்கப்பட்டது. இதுவும் ஒரு வகை சூதுவே நாள் நடந்த நிகழ்வுதான்.
இறைவனுக்கு முன்னால் அனைத்து உயிர்களும் சமமே. இங்கு எந்த விதமான பேதமும் இறைவனிடத்தில் இருக்காது. இறைவனே தன்னை பல உயிர்களாக படைத்து கொண்டு அவரே இந்த உலகத்தை ஆள்கின்றார். எல்லா ரூபங்களிலும் அவரே இருக்கின்றார். அவரே இந்த உலகத்தை ஆள்கின்றார். இங்கு அவரை அன்றி வேற ஒன்றும் இல்லை. இதுதான் சத்தியமாகும். இவ்விதம் இருக்க இந்த மனிதனுடைய மனம் பலவிதமான இச்சைகளை கொண்டு பலவிதமான ஒரு தன்மையோடு தன்னை சுற்றி ஒரு வட்டமிட்டு கொண்டு அந்த வட்டத்திற்குள்ளே பயணிக்கின்றார்கள். இந்த வட்டத்தை அழித்துவிட்டு எல்லாருமே உறவுகள் என்று நினைத்து விட்டால் எல்லாமே உறவுகளாகவே இருப்பார்கள். நீ எதுவாக நினைக்கின்றாயோ அதுவாக ஆகின்றாய். எல்லாருமே உறவுகள் என்று நினைத்து விட்டால் எல்லாருமே உறவுகளாக ஆவார்கள். இதுதான் சத்தியமாகும். அதனால் பிராமணன் என்பவன் அன்புமயமாகவும் அறிவுமயமாகவும் மக்களை அரவணைத்துச் செல்பவனே ஆகின்றான் என்பதுதான் சத்தியமாகும். இப்படி இருக்கின்ற ஒவ்வொருவரும் பிராமணர்களாக இருக்கின்றார்கள் என்பதுதான் மிக மிக சத்தியமாகும்.